தமிழக வெற்றிக் கழகத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் தங்களை இணைத்துக் கொண்டனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் தமிழக வெற்றிக் கழகத்தில் பல்வேறு கட்சிகள் மற்றும் இளைஞர்கள் உறுப்பினர் சேர்க்கும் நிகழ்ச்சி தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளர் ஜோசப் தங்கராஜ் முன்னிலை வகித்தார். மருத்துவர் பிரபு தலைமை வகித்தார். நூற்றுக்கும் மேற்பட்டோர் தங்களை இணைத்துக் கொண்டனர். புதிதாக இணைந்து கொண்டவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாட்டை என் ஏ எம் சித்திக் செய்திருந்தார்.
இப்போது தளபதி.
அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
வருஷமா இந்தியன் டிரைவிங் ஸ்கூல் நடத்திட்டு வராங்க பெரியார் சிலையில. ஸ்கூல் படிச்சது காரைக்குடியில. சென்னை எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டியில இன்ஜினியரிங் படிச்சு முடிச்சேன். படிச்சு முடிச்சுட்டு எல்என்டி நான் ஏன் தமிழக வெற்றி கழகத்துல இணையணும்னு நான் எதுக்கு இணையணும்னு சொல்ல விரும்புறேன். முதல்ல நான் ஒரு விஜய் ரசிகர். அதை தாண்டி தளபதி அரசியலுக்கு வருவார்னு எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு. அந்த நம்பிக்கை எல்லாம் உங்களுக்கும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதே போல் பயணத்தை தொடர்ந்தாரு. இப்போ உள்ள அரசியல் காலத்துல ஒரு மிகப்பெரிய வெற்றிடம் இருக்கு. அந்த வெற்றிடத்தை நிரப்பக்கூடிய சக்தி, ஆற்றல், ஆளுமை மிக்க ஒரு தகுதியான தலைவரா தளபதி அவர்கள் இருப்பாரு, இருக்கிறார்.
இளைஞரணி செயலாளர்.
இங்கு அண்ணன் பிரபு, நமது கழக நிர்வாகிகள் சேர்ந்து ஒரு பிற ஒரு மிகப்பெரிய நானும் இணையணும்னு விரும்புறேன். நான் மட்டும் தமிழக வெற்றி கழகத்துல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்களுக்கான ஒரு அரசு அமையணும். அந்த அரசு வேற எந்த அரசு இல்லை, நம்ம தளபதி தலைமையிலான தமிழக வெற்றி கழக அரசு தான். அந்த அரசு வந்தாதான் இந்த மக்களுக்கான பாதுகாப்பு, உடைமைகளுக்கான பாதுகாப்பு, ஒரு தளபதி சொன்ன மாதிரி பேசிக் நெசசிட்டிஸ் இதுகளையுமே பூர்த்தி செய்யறதுக்கு பாசிபிள். அந்த தலைவன் வேற யாரும் இல்லை, நம்ம தளபதி தான்.
பாசி.
முரளிபாய் இப்ப எல்லாம் சேர்ந்து அரங்க.
ஓ சரி போ.
வா, நீ அங்கிட்டு நில்லு. அங்கிட்டு நில்லு. அப்படியே அந்த சைடு. இல்ல, இங்க வா, இங்க வா.
ஆனந்த நல்லா இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, எல்லாம் பாருங்க. எல்லாம் ரெடியா இருக்கீங்களா?
அப்படியே இருங்க.
அப்படியே பாருங்க, இங்க எல்லாம். கையை கீழே போடுங்க. இங்க பாருங்க.